அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கும் நெல்லை சீமையின் பட்டத்து ராஜா அரியராஜாவின் புதல்வன் முப்பத்தி மூணாவது வாரிசு.
சீமா ராஜாவோட அஃபிஷியல் ட்ரெய்லர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரெய்லர் வந்துட்டு ரொம்ப அற்புதமாக கேரி அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். நம்ம சிவகார்த்திகேயனோட என்ட்ரி எப்படி இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராசா எப்படி வருவார், ரெண்டு குதிரை ஓட்டின சேரட் ஒன்று தானே வருவார் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே தலப்பாக்கட்டோட அவரை வந்துட்டு காமிக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக காமிச்சிருக்காங்க.
எங்க ராசா எப்படி வருவாரு தெரியுமா? ரெண்டு குதிரை பூட்டினா சாரட்டு வண்டியில தான் வருவாரு.
வர வர seemaraja வழிய விடுங்கடா, நான் வேஷமில்ல பசக்கர நெசந்தா நம்புங்கடா.
மெஜாரிட்டி ஆஃப் சிவகார்த்திகேயன் ஃபிலிம்ஸில் வந்துட்டு சூரி தான் வந்துட்டு ஒரு காமெடியன் ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலேயும் வந்துட்டு சூரி தான் அற்புதமான ஒரு காமெடி சென்ஸோடு வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்காங்க.
மேக்ஸ் ஃபேஸ்புக் ட்விட்டர்லாம் லைக்ஸ் எப்படி?
ராஜா, இன்னைக்கு இந்தியா ட்ரெண்டிங்கே நம்ம தான் ராஜா. பாரு பாரு நல்லா பாரு, பாப்பா வித்த காட்டுது பாரு.
இதுல ரெண்டு அழகான ஃபீமேல் லீட்ஸ் வந்துட்டு ப்ளே பண்ணியிருக்காங்க. ஒன்னு samantha, இன்னொன்னு வந்துட்டு சிம்ரன். இதுல samantha வோட கேரக்டர் வந்துட்டு ட்ரெய்லர்ல பார்க்கும்போதே தெரியுது. சிவகார்த்திகேயன் வந்துட்டு சூரி கிட்ட சொல்லியிருப்பாங்க டீச்சர் நம்மளை பாக்குதான்னு. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா samantha வோட கேரக்டர் டீச்சரா தான் வந்துட்டு ப்ளே பண்றாங்க.
மேக்ஸ்.
எஸ் ராஜா,
டீச்சர் நம்மள பாக்குதா?
ஆமா, நீ எந்த ஊரு? முக்குரு கொட்டுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல்.
ஏய்
இதுல சிம்ரனோட கேரக்டர் வந்துட்டு நெகட்டிவ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல ஒரு டைலாக் வந்துட்டு சொல்லியிருப்பாங்க, நீங்க வேட்டியை வந்துட்டு மடிச்சு கட்டினீங்கன்னா நான் வந்துட்டு சேலையை வச்சு மடிச்சு கட்டுவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஆம்பளைங்க முன்னாடி வந்துட்டு அவங்க சேலையை வந்துட்டு மடிச்சு கட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்கு. இதுல இருந்தே தெரியுது அவங்க வந்துட்டு ஒரு ஹார்ஷான ஒரு நெகட்டிவ் ரோலை வந்துட்டு ப்ளே பண்றாங்கன்னு. இதுல ஆஸ் யூஷுவல் நெகட்டிவ் ஷேட்ஸை வந்துட்டு யாரு கேரி அவுட் பண்றாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா லால் ப்ளே பண்றாங்க. அண்ட் நெப்போலியன் கூட வந்துட்டு இதுல நெகட்டிவ் ஷேட்ஸா தான் வந்து தெரியுது.
அடிக்கிற அடியில எலும்பு நரம்பெல்லாம் திரி. ஏய், நீங்க எல்லாம் வேட்டியில தானே சண்டியை கட்டு கட்டுவீங்க, நான் சேலையிலே கட்டுவேன்டா. போறங்கடா.
இங்க நான் தாண்டா ராஜா.
அண்ணே, என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும், சொத்து குவிஞ்சு கிடந்தாலும், ஆள் பல அதிகாரம் பல அவ்வளவையா ஆடி காரே வச்சிருந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற ராஜான்ற பட்டத்தை மட்டும் உன்னால வாங்க முடியாதுண்ணே.
இந்த ட்ரெய்லரில் வந்துட்டு பார்க்கும்போது சிவகார்த்திகேயன் அண்ட் samantha வோட கெமிஸ்ட்ரி ரொம்ப அற்புதமாகவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இமானோட மியூசிக்கல் வந்துட்டு இந்த படத்தோட ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ஒரு அற்புதமான ஒரு கிராமத்து ஃபீல் கொடுத்த ஒரு பிஜிஎமாவும் இருக்கு. ஸோ வந்துட்டு இந்த படம் பார்க்கும்போது அப்படியே ஒரு கிராமத்து ஒரு அட்டையராக வந்துட்டு நம்ம ஃபீல் பண்ண முடியும்.
மச்ச கண்ணி கொஞ்சம் கேட்டு பாரு என்ன பத்தி, குண்டு கட்டா தட்டி தூக்க போற கண்ண பொத்தி.
இந்த மொக்குரு கட்டுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல்.
ட்ரெய்லரோட லாஸ்ட் கிளைமேக்ஸ் பார்ட் பார்க்கும்போது நம்ம சிவகார்த்திகேயன் வந்துட்டு பாகுபலி கெட்டப்லேயே வராரு. இது பாகுபலி கெட்டப்பா இல்லைன்னா ராஜாதி ராஜா கெட்டப்பா, இது ஒரு வேளை வந்துட்டு ஃப்ளாஷ்பேக்காக இருக்குமோ அப்படின்னு தான் வந்துட்டு திங்க் பண்ண வைக்குது.
நீ என்ன சீமராஜாவை தானே பார்த்துருக்க, இனிமே என்ன ராஜாதி ராஜாவா பாப்ப.